ரேட்டு தான் என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்ன ஜெர்சி கிராஸ் வச்சுட்டு இருக்கிறீங்க, என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
எண்பதாயிரம் சொல்லுதுங்க.
எண்பதனாயிரம் சொல்லிட்டுக்கிறீங்களா? என்ன ரேட்டுக்குண்ணா கேட்டுக்கிறாங்க?
இங்கே ஐம்பதுக்கு அறுபதுக்கு தான் கேட்குறாங்க.
ஐம்பது அறுபது தான் கேட்குறாங்க.
ஆமாம்,
அண்ணா எத்தனை லிட்டருண்ணா பால் கறக்கும்?
இதெல்லாம் இருபது லிட்ரு வருங்க.
இருபது லிட்ரு.
ஆ, பல்லு பார்க்கலிங்க இன்னும்.
எத்தனை பல்லு போட்டிருக்கு? இன்னும் பார்க்கல. எப்படி பல்லு காட்டுறீங்களா?
ஆமாம், நாலு பல்லு.
நாலு பல்லு போட்டிருக்கு. என்னண்ணா சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்களா என்ன?
நாங்கள் பட்டிக்காட்டிலேருந்து வாங்கிட்டு வரோம்பா.
வில்லேஜ்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம்.
சரி சரி. நான் ஒரு பால் மாடு வாங்கும்போது எதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க தாத்தா?
ஆ, இது வந்து மூணாவது சூழ் கன்று, ஒரு பதிமூணு லிட்டரு கறக்கும் இது.
மூணாவது பதிமூணு லிட்ரு.
ஆமாம் கன்று.
சரிங்க சரிங்க. எத்தனை பல்லுங்க ஐயா வச்சுருக்கு?
இது வந்து பள்ளி சேர்ந்த மாடு, வகுத்துல இருக்கிறது மூணாவது கன்று கன்று.
மூணாவது கன்று.
ஆ, ஒரு பதிமூணு லிட்டரு கறந்த மாடு இது.
பதிமூணு லிட்ரு. சனியார் எத்தனை மாதம் சனிங்க ஐயா?
இன்னும் ஒரு வாரத்தில் போட்டிருக்கண்ணு.
இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுரும்.
ஆமாம், அந்த போடி மாடு இது.
போடி மாடுங்களா? போடி மாடு. என்ன ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க?
இது துளசம்பட்டியிலேருந்து வருது.
துளசம்பட்டியிலேருந்து வருதுங்க.
ஆமாம் ஆமாம், லோக்கல் மாடு தான்.
லோக்கலில் தான் முடிச்சுக்கிறீங்க. சந்தைக்கு நீங்கள் போகலீங்களா அந்த வாரம்?
ஆஹா,
சரிங்க சரி. என்ன ஐயா மாட்டு வியாபாரம்லாம் எப்படி கம்மியாக போயிட்டு இருக்குதுங்களா இல்லை
இல்லை ஓரளவுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது கண்ணு, ஓரளவுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது.
ஓரளவுக்கு விற்றுட்டு இருக்குது? ஒரு பதினஞ்சு லிட்ரு பால் மாடு வாங்கினா எவ்வளோ ஐயா போட்டால் வாங்கலாம்?
ஒரு அது மாட்டு தோட்டத்தை பொறுத்த மாதிரி தலசங்கடாரி கொஞ்சம் ஒரு ஒரு ஐயாயிரம் கூடி கூடி வரும்.
கூடி ஐயாயிரம்னா எவ்வளோங்க ஐயா வரும்?
மாட்டு கருப்பு எச்சா அப்படின்னா ஒரு பத்தாயிரம் கூடி வரும். அது மாட்டை பொறுத்த மாதிரி இருக்குது.
கூடி வரும். ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா போட்டால் வாங்கலாம்.
ஆ, இப்போ போட்டால் வாங்கலாம்.
போட்டால் வாங்கலாம்.
ஆ, வாங்கலாம். ஆ,
சரிங்க சரி. ரெண்டு மாடு கொண்டு வந்துடுறீங்க. அந்த மாடுங்க ஐயா?
இந்த மாதிரி ஜெர்சி.
ஜெர்சி.
ஆ, இதுவும் ஒரு பாஞ்சு லிட்ரு கறக்கும்.
இதுவும் ஒரு பாஞ்சு லிட்ரு கறக்கும்.
ஆ, இது அரைக்கடை கன்று, ரெண்டாவது சூள்.
இது எத்தனை பல்லுங்க ஐயா வச்சுருக்கு? ரெண்டாவது சூள்.
ஆ, ம்,
சரிங்க சரிங்க. இந்த டைமு அச்சப்பு கொண்டு வரலீங்களா?
இந்த பக்கம் எச்சாப்பு கொண்டாடல கன்று.
கொண்டு வரல.
ஆ ஆ.
சரிங்க.
உடுக்கு போட்ட இது இதுக்கு மேல நான் கசாமச்சான்னு கேட்க மாட்டேன்.
பிடிக்காது.
பின்னாடி பேசுறது பிடிக்காத.
ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லி பைசல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மாடு தான் அது, போடி மாடு, ஜெர்சியில் கிராஸு.
நான் என்ன சொல்றேன்னா உன்னை கச்சாமச்சான ஒண்ணு கேட்கல. கவுத்த விடு, சந்தோஷமா போடுங்க, போடுங்க, கவுத்து போடுங்க, கவுத்து போடுங்க, போடுங்க, கவுத்து போடுங்க, போடுங்க, போட்டுருங்க, போடுங்க, கவுத்து போடுங்க. தாலி தான் போ தாத்தா, புடி தாத்தா, போ தாத்தா, போங்க. நாலாயிரம் போ, பாரு, வேணாம் தட்டையை கொடு. இப்படி காலையில ஒரு மாடு கொண்டு ஒரு மனுஷன் கொடுத்தான். இங்க பாரு, ஓ மூஞ்சி, ஓ மூஞ்சி
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடு எடுக்க போகிறோம். என்ன ரேட்டுன்னு கேட்கலாம் வாங்க.
போங்கண்ணா.
நான் என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
எழுபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லிட்டுக்கிறீங்க. என்ன ரேட்டுக்கு நான் கேட்டுக்கிறேங்க?
அறுபத்தி மூணாயிரத்துக்கு கேட்டுருக்கு.
அறுபத்தி மூணாயிரத்தி. நீங்கள் என்ன ரேட்டு இருந்தால் கொடுப்பீங்க?
அறுபத்தெட்டு ரூபானா கொடுத்துர்லாங்க.
எத்தனை லிட்டரு நான் பால் கறக்கு?
பாஞ்சு லிட்ரு வருங்க.
பாஞ்சு லிட்ரு. இது எத்தனாவது கன்று போடு?
தலை இதுங்க.
தலைங்களா? சலசுங்களா? நான் அப்படியே பல்ல கொஞ்சம் காட்டுறீங்களா?
நாலு பல்.
நாலு பல்லு.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா. நாலு பல்லுனா இதுக்கு எத்தனை வயசுண்ணா இப்போ?
வயசு ஒரு ரெண்டு வயசுங்க.
ரெண்டு வயசுங்களா? சரிண்ணா சரிண்ணா. மடியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கேப் கேப்பாக இருக்குது. இப்படி இருக்கும்போது நல்லா பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அச்சப் கிராஸு ரெண்டு இருக்குது, கேட்டுக்கலாம் வாங்க. மடியெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். மடியெல்லாம் நல்லா கேப் கேப்பாக இருக்குது. நான் என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க மாடு ரெண்டும்?
தொண்ணூறுரூவா சொல்லுதுங்கண்ணா.
தொண்ணூறுரூவா சொல்லிட்டுக்கிறீங்க ஒரு மாடு. ஆ என்ன அச்சப் கிராஸுங்களா?
ம் ம் ஆமாம்.
சென மாடுங்களா?
ஆ செனை.
எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
ஒரு ஒம்பது மாதம்.
எத்தனாவது ஈத்துங்க?
இது ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு இது.
ஆ
அப்படின்னா கன்றுக்குட்டி போட்டால் தான் எத்தனை லிட்டர் பால் கறக்குன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. சுழிலாம் சுத்தமாக இருக்குங்களா?
அதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா மாடு வச்சுட்டு இருக்கீங்க, என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுறீங்க?
ஆடு அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
அறுபத்தஞ்சி ரூபா சொல்லிட்டுக்கிறீங்க. என்ன ரகத்து மாடுண்ணா இது?
இந்த செவலை
செவலை. என்ன ரேட்டுக்குண்ணா கேட்டுக்கிறாங்க?
கேட்குறாங்க ஐம்பத்தேழு ரூபாய் கேட்குறாங்க.
ஐம்பத்தேழு ரூபா. நீங்கள் என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்க?
அறுபது ரூபா கொடுக்கலாம்.
அறுபது ரூபானா கொடுக்கலாம். எத்தனை லிட்டருண்ணா பால் கறக்கும்?
ஒரு பாஞ்சு வரும்.
பாஞ்சு லிட்ரு. இது எத்தனாவது ஈத்துண்ணா?
மூணு மூணாயிரத்து சேனை.
செனையாக இருக்குங்களா? சரிண்ணா சரிண்ணா. ஜெர்சி மாடு. இந்த மாடு தான் நம்ம ரேட்டு கேட்டோம். மடியெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. மடியெல்லாம் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அச்சப்பில் இதுவும் கிராஸு தான். அண்ணா என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
அறுபத்தஞ்சி ரூபா சொல்லுதாண்ணா.
என்ன ரேட்டு கேட்டுக்கிறாங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வயசு என்னென்னப்பா இது ஆகுது?
வயசு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ம் சென மாடு தாண்ணா.
என்ன சென மாடுங்களா? என்ன சென மாடு. பால் எத்தனை லிட்டருண்ணா கறக்கு?
பால் தலைச்சந்தான், ஒரு பாஞ்சு லிட்டரு கறக்கும்.
கறக்கும் பாஞ்சு லிட்டராவது கறக்கும். ஆ கண்டிப்பாக.
ம் ம்.
சரிண்ணா. தலைசன்றதுனால இனிமேட்டு கண்ணுக்குட்டி போட்ட முன்னாடி தான் தெரியும். சரிண்ணா சரிண்ணா. வாங்க. அச்சப்பில் கிராஸு நல்லா சென மாடு. ஓ செனையில் இருக்குது. மடிக்காமலாம் நல்லா இருக்குது. கேட்டு ஆ சரி. என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
தொண்ணூறுரூவா சொல்லுதுங்கண்ணா.
தொண்ணூறுரூவா சொல்கிறீங்களா?
ம்
என்ன ரேட்டுக்கு நான் கேட்டுக்கிறாங்க வியாபாரிங்க?
எண்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எண்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம் எண்பத்தஞ்சுன்னா கொடுத்துடலாங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலான்னு எண்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
ம் தொண்ணூறுரூவா சொன்னா.
இது எத்தனை மாதம் என்னண்ணா?
ஒம்பது மாதம்.
ஒம்பது மாதம். இது எத்தனாவது
பொறுத்து கேட்குறாங்கண்ணா. பொறுத்துக்கு தலசு ஃபஸ்ட்டு.
அண்ணா? எத்தனாவது ஈத்துண்ணா? தலசந்தான்.
ம்
அப்படின்னா கன்றுக்குட்டி போட்டால் தான் எத்தனை லிட்டர் பால்னு தெரியும்.
ஆ
இப்போ தலசன்னும் போது எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கோம்?
ஆறு பல்.
ஆறு பல்லு. சரிண்ணா சரி. இது பார்த்தீங்கன்னா போடி மாடு ஹெச்எஃப் கிராஸு. இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க என்ன ரேட்டுன்னு.
மடி கம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணா ஹெச்எப் கிராஸில் ஒரு மாடு வச்சுட்டு இருக்கிறீங்க, என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
ஆ அண்ணா தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லிட்டுக்கிறீங்க. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ஆ கேட்குறாங்க எண்பத்தஞ்சு ரூபாய உடச்சி கேட்குறாங்க.
எண்பத்தஞ்சு ரூபாயின்னு உடச்சி கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஆ எண்பத்தஞ்சு ரூபாய் தாண்டி வந்தால் கொடுத்துர்லான்னுக்குறேங்க.
நீ என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க? எண்பத்தஞ்சு ரூபா தாண்டி வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துட்டுங்க, ஒரு நாலு மாடு கொடுத்துட்டுங்க.
நாலு மாடு கொடுத்துட்டீங்க.
ஆ
சரிண்ணா சரிண்ணா. செனை மாடுங்களா?
ஆ செனை மாடு இது ரெண்டு நாலு பல்.
நாலு பல்லு. நாலு பல்லுன்னும் போது எத்தனாவது கன்று குட்டிண்ணா?
தலை தலைச்சி மாடு தான், தலைச்சி தான் மொதல் ஈத்து.
தலசந்தான். சரிண்ணா சரிண்ணா, நன்றிண்ணா.
போட்டுருவீங்களா இன்றைக்கி?
அண்ணா சுழிலாம் எப்படி பார்த்து வாங்குவீங்க?
சுழி தாவு சுழி.
தலை சுழி.
ம்
இது ராஜா சுழின்னு சொல்லுவாங்களா, நெத்தி சுழின்னு சொல்லுவாங்களா?
இல்லை நெத்தி சுழி இங்கே இருக்கிறது அது தாவு சுழி, இது நெத்தி சுழி.
நெத்தி சுழி இங்கே கரெக்டாக அதுதான் தலை சுழி. சரிண்ணா சரிண்ணா. ஐயா ரெண்டு மாடு வச்சுட்டு இருக்கிறீங்க, கருப்பில் ஒன்று செவலையில் ஒன்று.
ஆ விலையே இல்லைங்க ஐயா.
என்ன ரேட்டுங்க ஐயா சொல்லிட்டுக்கிறீங்க?
வந்து அது நான் முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, அது முப்பது கேட்குறாங்க.
முப்பது கேட்குறாங்க. என்ன ரேட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கிறோம்.
நாற்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன செனை மாடுங்களா பால் மாடுங்களா?
ஆ செனமாடு செனமாடு ஆறு பல், நாலு பல்.
ஆறு பல். இது எது ஆறு பல், எது நாலு பல்லுங்க ஐயா?
கருப்பு நாலு பல், அது வந்து ஆறு பல்.
கருப்பு நாலு பல், ஆறு பல். ம் எத்தனை லிட்டர் பாலுங்க ஐயா கறக்கு?
இது வந்து பன்னெண்டு பதிமூணு கறக்கும், அது வந்து பத்து அடிக்கும்.
பத்து கறக்குங்களா? எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு ரெண்டுங்களுக்கும்? ஆறு, நாலு பல், ஆறு பல்.
நாலு பல் ஆறு பல். ஆ ரெண்டாவது இது ரெண்டுமே.
எத்தனாவது ஈத்துங்க ஐயா? ரெண்டாவது ஈத்து ரெண்டுமே. சரிங்க சரிங்க.
இது எந்த சேனலுக்குண்ணே?
மடி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு ஐயா. ஜெர்சி மாடில் வச்சுட்டு இருக்கீங்க, என்ன ரேட்டுங்க ஐயா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அறுபத்தஞ்சி ரூபா சொல்லுங்க.
எழுபத்தி அஞ்சுங்களா? என்ன ரேட்டு கேட்டுக்கிறாங்க?
அறுபத்தஞ்சி கேட்டுக்கிறோம்.
அறுபத்தஞ்சி தான் கேட்டுக்கிறாங்க. என்ன ரேட்டுனா கொடுக்குவீங்க?
ஒரு எழுபது ரூபா வந்தால்.
எழுபது ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. செனை மாடுங்களா?
ஆமாம்.
எத்தனை மாதம் செனைங்க ஐயா?
ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம். எத்தனாவது ஈத்துங்க ஐயா?
நாலாவது.
நாலாவது ஈத்து. எத்தனை லிட்டர் பாலுங்க ஐயா கறக்கு?
நாலு ஒரு பாஞ்சு கறக்கும்.
பாஞ்சு லிட்டரு கறக்குங்களா? சரிங்க சரிங்க. எச்சப் மாடு வச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன ரேட்டு சொல்கிறீங்க ஐயா? அச்சப் மாடு வச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன ரேட்டுங்க ஐயா சொல்லிட்டுக்கிறீங்க?
மாடு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறோம்.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் சொல்லிட்டுக்கிறீங்க. என்ன ரேட்டு கேட்டுக்கிறாங்க?
கேட்கறது எண்பத்தையாயிரத்து கேட்குறாங்க.
எண்பத்தாயிரத்தான் கேட்குறாங்க. எத்தனை லிட்டரு பாலுங்க ஐயா கறக்கு?
இது இருபது லிட்டரு கறக்கும்.
இருபது லிட்ரு.
ம் ரெண்டு பல்லு.
எத்தனை பல்லு போட்டிருக்கு? இது எத்தனாவது ஈத்துங்க ஐயா?
தலசை மொத இது.
தலசம் மொதல் ஈத்து. பால் கறந்தா மட்டும் தான் என்ன எவ்வளோன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம், மாடு உடம்புக்கு அளவு கறக்கும்.
கற கறக்கும். எப்படி இருபது லிட்டராவது கறக்கும்.
இருபது லிட்டரு கறக்கும்.
என்ன ரேட்டுக்கு ஐயா கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கீங்க?
நான் ஏதோ ஒரு ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறேன்.
ஒரு ரூபா வந்தால் கொடுத்துலான்ட்டுக்கிறீங்களா? இந்த அச்சப்பு கிராஸ் தான் நம்ம கேட்டோம். ஒரு ஒரு லட்ச ரூபா சொல்லிட்டுக்கிறாரு. தலசங்கன்று தான். இன்னும் மடி கூட என்னென்ன நல்லா இறங்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜெர்சி மாடு தான் கேட்டு போகிறோம். என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கலாம் வாங்க. போடி மாடு இருக்குது, கொம்புள்ள மாடும் இருக்குது. மடியெல்லாம் அப்படியே பார்த்துக்கலாம் வாங்க.
ஐயா ரெண்டு மாடு வச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன ரேட்டுங்க ஐயா சொல்கிறீங்க?
எழுபத்தஞ்சி ரூபா.
எழுபத்தஞ்சி, ஐம்பத்தஞ்சு.
ஆ, ஐம்பத்தஞ்சி. ஆ.
எத் செனைங்களா?
ஆ, செனை ரெண்டும்.
ரெண்டு எத்தனை மாதம் செனைங்க ஐயா?
பத்து ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம்.
ஆ.
எத்தனை லிட்டர் பாலுங்க ஐயா இருக்கு?
பால் இது பாஞ்சு.
பாஞ்சு லிட்ரு. இது பத்து.
அது பத்து. ஆ.
இது வந்து கொம்பு இல்லாமல் இருக்குது, இது கொம்போடு இருக்குது.
ஆமாம்.
என்ன அதுக்கு இதுக்கும் விலை டிஃப்ரெண்ட்டு மாறுங்களா?
போ இது போடி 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 போடி.
போடி போடின்னும் போது என்ன விலை மாற்றம் வருங்களா?
ஆ, மா விலை மாற்றம் வரும்.
சரிங்க சரிங்க. ஒரு மாடு வாங்கும்போது நடந்து நடக்குட்டெலாம் பார்த்து வாங்கணுங்களா?
ஆ, நல்லா ஓட்டி பார்த்து, பல்லை பார்த்து, எல்லாம் பார்த்து, மடி பார்த்து, காம்படிச்சு பார்த்து, எல்லாம் தான் பார்த்து வாங்குவோம்.
பல்லை பார்த்து, மடியை பார்த்து, எல்லாமே பார்த்து வாங்கணும்.
சுத்தமாக இருக்கணும்.
சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் மாடு வாங்குவீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
சரிங்க சரிங்க சரிங்க, நன்றிங்க.
ம்.